Taste Daily.
இந்த ரெண்டு தேர்தலிலும் பாஜக தோக்கும் என்று பேசப்பட்டது. கருத்து கணிப்பை விட்டுருங்க, அது வந்து ஹரியானால 15 வருஷம்லாம் கொடுக்க மாட்டாங்க, 10 வருஷம் முடிஞ்சு போச்சு, அது பொய்யா போச்சு. ஹரியானால பிஜேபி வந்ததுக்கு முதல் முதல் காரணம் மோடி அமித்ஷா. அங்க லோக்கல் லீடர்ஷிப்பே கிடையாது. இந்த உட்கட்சி பூசலை பிஜேபி இப்ப சரி பண்ணலன்னா பின்னாடி பெரிய தலைவலியா வரும். அது ஹரியானா ஒரு எடுத்துக்காட்டு.
காங்கிரசினுடைய வெற்றிக்கு தடையாக இருந்த மற்ற கட்சிகள் என்ன அப்படின்னு நீங்க பாருங்க.
காங்கிரஸ் தோத்ததுக்கு காரணமே காங்கிரஸ் தான். பாஜக ஓட செயல் திட்டங்கள் ஜம்மு காஷ்மீர்ல மிக மிக சிறப்பானது. போர் நடந்த ஒரு பூமியை ஒரு அமைதி பூங்காவா மாத்தின பெருமை பாஜக உண்டு. இதுக்கு பிரதிபலனா காஷ்மீரத்து மக்கள் கொடுத்தது பாஜகவுக்கு மரணாடி. ஏன்னா காஷ்மீர்ல பாஜக இன்னும் கால் ஊன்றவில்லை என்று காட்டுறது. சரி, ஏன் காஷ்மீர் இஸ்லாமியர்கள் பாஜகவை நம்ப தயாராக? ஆனா மத்திய அரசாங்கம் கவனமாக கையாளக்கூடிய மாநிலமாக இனிமேல் இருக்க போவது ஜம்மு காஷ்மீர். ஆனா ஜம்மு காஷ்மீர்ல வந்து நேஷனல் காங்கிரஸோ பிடிபியோ இதெல்லாம் காங்கிரஸ் வந்ததுன்னா கொஞ்சம் அச்சப்படுற விஷயம்னு நான் கருதுறேன். பிஜேபிக்கு நல்ல நியூஸ் கிடைக்குமா? வாய்ப்பில்லை. ஏன்னா இப்ப இருக்கிற கள நிலவரம் பிரகாரம் உத்தவ் தாக்கரே பவர்ஃபுல்லா இருக்கார்.
ஐ தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு பிரகாஷ் எம் சுவாமி அவர்கள். அவரிடம் தற்போது பேசு பொருளாக இருக்கிற ஹரியானா மற்றும் ஜம்மு காஷ்மீர் தேர்தல் முடிவுகள் குறித்து பேச இருக்கிறோம். பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா?
Thank you. நல்லா இருக்கேன்.
ரொம்ப நாள் கழிச்சு சந்திக்கிறோம் சார்.
ஆமா.
சார், இன்னைக்கு ஹரியானா மற்றும் ஜம்மு காஷ்மீரினுடைய தேர்தல் முடிவுகள் வெளியாகிட்டு இருக்கு, ஆகியிருக்கு. இன்னும் ஒரு கிட்டத்தட்ட இவர்கள் தான் வெற்றி அப்படின்றது தெரிய வந்திருக்கு. இப்போ நம்ம பேசிட்டு இருக்கிற இந்த டைம் ஒரு 4 மணி இந்த தருவாயில வந்து இடங்கள் அப்படின்னு நான் முதல்ல ஹரியானால இருந்து ஆரம்பிக்கிறேன். ஹரியானாவில் வந்துட்டு காங்கிரஸ் வந்து 34 இடங்களையும் பிஜேபி வந்து 51 இடங்களையும் பிடிச்சிருக்கிறாங்க. அண்ட் இந்தியன் நேஷனல் லோக்தள் வந்து 2 இடங்கள், அண்ட் இண்டிபெண்டா மற்ற அதர்ஸ் இருக்கிறவங்க 3 இடங்கள். ஆக மொத்தம் 90 இடங்கள்ல இந்த கணக்கீடுகள் இருக்கிறது. ஸோ இந்த விஷயம் எப்படி கிட்டத்தட்ட பிஜேபிக்கு தான் வெற்றி அப்படின்றது வந்திருக்கு. இந்த வெற்றியை எப்படி பார்க்குறீங்க?
சரி, கருத்து கணிப்பெல்லாம் வந்து நம்ப முடியாதுன்னு நான் முதல்ல சொல்லிட்டு வரேன். ஏன்னா நம்மகிட்ட அமெரிக்கா மாதிரி சீஃபாலஜிஸ்ட் கிடையாது. அமெரிக்காவில் சீஃபாலஜிங்கிறது ஒரு ஆர்ட். அங்கே ஜனாதிபதி தேர்தலில் அக்யூரேட்டாக கிடைப்பாங்க. அது இல்லாமல் எவ்ரி இயர் ஜனாதிபதியோட புகழ் மங்குகிறதா பொங்குகிறதா அப்படின்லாம் ஸ்டடி பண்ணுவாங்க. அது அவன் கைவந்த கலை. நம்ம இந்தியாவில் அந்த அளவுக்கு டெவலப் ஆகலை. நான் இண்டூர்ல இருந்தப்போ டாக்டர் ஜி பாலச்சந்திரன் ஒருத்தர் இருந்தார், டெல்லியில் இருக்கார், கமலா ஹாரிஸோட உறவுக்கார். அவர் மட்டும்தான் எனக்கு தெரிஞ்சு உண்மையான சீஃபாலஜிஸ்ட். அவருக்கு இப்போ 80+ இருக்கும், ஓய்வு பெற்றார். மீதி எல்லாம் நுனிப்புல் மேயிறவங்க. சும்மா 4 பேர் 10 பேர் பார்க்க வேண்டியது, யாருக்கு ஓட்டு போட, யாருக்கு ஓட்டு போட்ட, ஆ போட, ஆம் சார். சார் நான் அப்பயே நேற்று கூட யாரோ கூப்பிட்டேன். நான் சொன்னேன், இல்லை நான் வந்து கருத்து கணிப்பு பேசி நான் பேச மாட்டேன். என் கருத்து கணிப்புகள் 400 சீட்டு வரும்னு மோடிக்கு சொன்னீங்க லோக்சபாவில், என்ன ஆச்சு? 300 தாண்டல. ஸோ கருத்து கணிப்புகள் போய். ஆனால் இதில் என்ன பரவலாக பேசப்பட்டது என்றால், இந்த 2 தேர்தலிலும் பாஜக தோக்கும் என்று பேசப்பட்டது. கருத்து கணிப்பை விட்டுருங்க. என்ன டெல்லி தகவல் பிரகாரம், இன்டெலிஜென்ட் தகவல் பிரகாரம், டெல்லியில் இருக்க அந்த அரசியல் நிபுணர்கள் சொன்னது, அட ரெண்டுத்துலையும் பிஜேபி தோக்கும்பா, அது வந்து ஹரியானாவில் 15 வருஷம்லாம் கொடுக்க மாட்டாங்க, 10 வருஷம் முடிஞ்சு போச்சு. அது பொய்யா போச்சு. ஹரியானாக்கு முதல்ல வரும். ஹரியானா என்ன ப்ராப்ளம்? முதல்ல இருந்தே பிஜேபிக்கு ப்ராப்ளம். ஒருத்தர் அழுறது, ஒருத்தர் தற்கொலை பண்ணிக்கிறது, ஒருத்தர் குதிக்கிறது, ஒருத்தர் மேலே தற்கொலை. எங்க பிஜேபி நடக்கவே இருக்காதுங்க. ராணுவ கட்டுக்கோப்பு உள்ள கட்சி அது, மிலிட்ரி ரூல் மாதிரி. அங்கே போய் நான் குதிச்சு தற்கொலை பண்ணிப்பேன், சூசைட் பண்ணிப்பேன், கீழே விழுந்து குதிப்பேன், இந்த மாதிரி சொல்லி சீட்டு வாங்காதவங்க கலடா பண்ணி முதலே முதல் கோணல் முற்றும் கோணல்ன்ற மாதிரி சீட்டு டிஸ்ட்ரிபியூஷன்லேயே பிஜேபிக்கு தலைவலி ஆரம்பிச்சது. மனோகர்லால் கட்டார் பிடிக்கும் பிடிக்காது, கோஷ்டி பூசல், சண்டை, ஆட்டி தாட்டி கலாட்டா, அது ஒரு பக்கம் ஓட்டிட்டு இருந்து. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா விவசாயிகள் போராட்டத்துக்கு முழு ஆதரவு ஹரியானா தான் கொடுத்தது அப்படின்னு ஒரு தகராறு. பிஜேபிக்கு அங்கே வீக்குன்னு ஒரு ரிப்போர்ட். அடுத்தது பஞ்சாப் ஹரியானா பக்கத்து பக்கத்து மாநிலங்கள், தமிழ்நாடு கேரளா மாதிரி, தமிழ்நாடு ஆந்திரா மாதிரி. பஞ்சாப்ல வந்து பிஜேபி ஆட்சி போச்சு, இப்போ வந்து ஆம் ஆத்மி பார்ட்டி வந்துடுச்சு. ஸோ அதே மாதிரி ஹரியானாலையும் பிஜேபி ஆட்சி போய் இவர் வந்துடும், காங்கிரஸ் வந்துடும் நினைச்சாங்க. இது வந்து அந்த விவசாயிகள் போராட்டம் தொடர்பான ஒரு. ரெண்டாவது, 10 வருஷத்துக்கு மேலே ஆட்சி பண்ணுறதுக்கு யாருக்குமே 15 வருஷம்லாம் வந்து என்ன சிவராஜ் சிங் சௌஹானா மோடியா அவங்கெல்லாம் 3 டைம் இருந்தாங்க. இவங்க வந்து ஹரியானாவில் பெரிய லீடர் பிஜேபிக்கு யாரும் கிடையாது. கட்டார் விட்டா எவனும் அங்கே பெரிய லீடரே கிடையாது. இப்போ மற்ற ஊர்ல எல்லாம் ஆளுமைகள் இருக்காங்க. இப்போ மகாராஷ்டிரானா தேவேந்திர பட்னவிஸ் ஆளுமை, டெல்லினா வந்து சுஷ்மா ஸ்வராஜ், அருண் ஜேட்லி அந்த மாதிரி இருந்தாங்க. அந்த மாதிரி பிஜேபிக்கு இந்த மாநிலத்தில் ஒன்றும் இருக்க மாதிரி தெரியல. அதெல்லாம் கூட்டி கழிச்சு பார்த்து பிஜேபி தேராதுன்னு முடிவு பண்ணாங்க. நான் போட சொன்னேன், இது என்னமோ டவுட்டா இருக்குது
இல்ல, அதுல இன்னொரு பாயிண்டா கூட இருந்தது. இதுல பிரச்சாரத்தின் போது அப்பெல்லாம் பாத்தீங்கன்னா பிரதமர் மோடியை பெரிதாக முன்னிலைப்படுத்தல, அது ஏன்னா தோத்துருவோம்னு முன்னாடியே தெரியும் அப்படின்ற பாயிண்டே சொல்லியிருந்தாங்க.
அப்படின்னு சொன்னாங்க. மோடி வந்து அவ்வளோ இன்ட்ரெஸ்ட் காட்டல, தோக்க போறோம்னு நினைச்சு அப்படின்லாம் இதெல்லாம் பேச்சு அடிபட்டது.
ஆனா ஹரியானால பிஜேபி வந்ததுக்கு முதல் முதல் காரணம் மோடி அமித்ஷா தான்.
ம்.
அங்க லோக்கல் லீடர்ஷிப்பே கிடையாது. லோக்கல் லீடர்ஷிப் இது என்னன்னா, இது எப்படி பார்க்கப்பட்டதுன்னா, மோடிக்கு விழுந்த ஓட்டு, அமித்ஷாக்கு விழுந்த ஓட்டு, அப்படிதான் நான் கணக்கு பண்ணேன். ஹரியானா மக்கள்லாம் வந்து பெருசா அவங்க தலைவர்களுக்கு ஓட்டு போட்ட மாதிரி எனக்கு தோணல.
ம்.
ராஜஸ்தான்லயோ மத்திய பிரதேஷ்லயோ இப்போ ராஜஸ்தான்லயோ வசுந்தரா ராஜே சிந்தியா ஒரு தலைவர், அவர் ஓரம் கட்டப்பட்டார். எம்பியில் சிவராஜ் சிங் சௌஹான் ஒரு தலைவர், அவரும் ஓரம் கட்டப்பட்டார். ஆனா தேர்தலில் வசுந்தரா ராஜேவோ சிவராஜ் சிங் சௌஹானை முன்னிலைப்படுத்தவில்லைங்கிறத புரிஞ்சுக்கணும் நீங்க.
ம்.
மோடி தான் முன்னிலைப்படுத்தப்பட்டார். அதே மாதிரி ஹரியானாலையும் மோடி முன்னிலைப்படுத்தப்பட்டார். சரி, இப்போ வந்து என்ன, இப்போ ராஜ்யசபால இன்னும் எக்ஸ்ட்ரா ஒரு 10 சீட்டு பிஜேபிக்கு வரும், அதான் ரிசல்ட். ஆனா இந்த உட்கட்சி பூசலை பிஜேபி இப்ப சரி பண்ணலன்னா பின்னாடி பெரிய தலைவலியா வரும். அது ஹரியானா ஒரு எடுத்துக்காட்டு.
ஓகே.
ஹரியானால குடும்பப்பிடி சண்டை. இப்ப இந்த குடும்பப்பிடி சண்டை முதல்வர் பதவி யார் உட்காருதுன்ற லெவல் வரைக்கும் போச்சுன்னா பிஜேபியோட இமேஜ் டோட்டலா பஞ்சர் ஆயிடும்.
இல்ல, இப்பவும் ஒரு சிக்கல் இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க. வெற்றி கிடைச்சாலும் ஒரு சிக்கல் இருக்கு.
ஆமா, I feel இருக்கு. ஏன்னா அங்க கோஷ்டி பூசல் அதிகம் உள்ள ஒரு மாநிலம் ஹரியானா.
ம்.
பிஜேபியில பிஜேபி ஒரு விதிவிலக்கு இல்லை, கட்டுக்கோப்பான ராணுவ கட்சி நான் ஒத்துக்க மாட்டேன். எல்லா ஊர்லயும் காங்கிரஸ் மாதிரி ஆயிட்டு வருது, தமிழ்நாட்டிலையும் பிஜேபி காங்கிரஸ் மாதிரி ஆயிட்டு வருது. ஸோ இந்த தவறுகளை நடக்காமல், ஏன்னா இப்போ நட்டா வந்து இப்போ பிஜேபிக்கு தலைவரே இல்லை, நட்டா மந்திரி ஆயிட்டாரு, அவர் பொறுப்பு தலைவர்.
ம். ம்.
இப்போ தமிழ்நாடு முழுக்க இப்போ தமிழ்நாட்டில் யாருமே பதவியில் இல்லை எக்ஸப்ட் தலைவர்.
ம்.
அந்த மாதிரி ஆல் இண்டியா லெவலில் யாரும் பொறுப்பில் இல்லை. அதனால இதை ரெக்டிஃபை பண்றதுக்கு பாரதிய ஜனதா கட்சி ஏதாவது பண்ணி உட்கட்சி பூசல் மோதல் அதிகரிக்காம தடுத்தாதான் இதோட டம்பிள் எஃபெக்ட். இப்போ ஹரியானால ஜெயிச்சது தோக்கிறது என்னன்னா, அடுத்த வரப்போற 2 தேர்தல் வருது, இன்னும் 2 மாசத்துல வருது, மகாராஷ்டிராவும்
ஜார்க்கண்ட்.
ஜார்க்கண்ட், மகாராஷ்டிரா ஜார்க்கண்ட் 2 தேர்தல் வருது. அந்த 2 தேர்தலோட முடிவு இதை பாதிக்காம இருக்கணும்னா ஹரியானால அமைதி காத்து நல்ல கவர்மெண்ட் ஃபார்ம் பண்ணி இருக்கணுங்கிறது என்னோட கருத்து.
ம். இல்ல, இப்போ இதுல ஒரு சில கணக்கீடுகள்லாம் பார்க்கும் பொழுது இப்போ ஹரியானால ஜாட் மற்றும் பட்டியலின சமூக மக்கள் வந்து கிட்டத்தட்ட சரிபங்கான அளவிற்கு வந்து பாஜகவுக்கு ஓட் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ இந்த பக்கம் அவங்களோட வாக்குகள் பிரிஞ்சாலும் கூட பாஜகவுக்கு பாதிப்பை ஏற்படுத்தாத அளவிற்கு அந்த வாக்குகள் இருந்திருக்கின்றது ஒரு விஷயம் வைக்கிறாங்க. அதுல நீங்க பார்க்கிற விஷயம் என்ன?
பாஜக வந்து ஜாட் ஓட்டை வந்து பெருசா கருதலை, அதை நீங்க புரிஞ்சுக்கணும்.
ம்.
ஜாட் ஓட்டு வேண்டாம்னு சொல்லாட்டி கூட ஜாட் ஓட்டை தேடி பாஜக போல, அது என்னமோ ஒரு அங்க ஒரு சிக்கல், கன்சிடர் பண்ணல.
நம்ம முன்னாடியே பெருசா கன்சிடர் பண்ணல ஜாட் மக்களை.
அது என்ன காரணம்னு நம்மளால யூகிக்க முடியுமே தவிர அறுதியா சொல்ல முடியாது.
ம்.
ஒரு கெஸ் பண்ணலாம். இப்போ தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா ஜாதியை வச்சு யாரும் ஓட்டு போடுறதில்லை. டிஎம்கே ஏடிஎம்கே நடிகர் நடிகை அப்படிதான் போடுவாங்களே. ஆனால் நார்த் இந்தியாவில் அப்படி இல்லை, முழுக்க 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 ஜாதி. பீகார் எடுத்தீங்கன்னா யாதவ், அங்கே எடுத்தீங்கன்னா தாக்கூர், அங்கே எடுத்தீங்கன்னா பஞ்சாப் சிங்கு, இப்படி ஜாதி மதம் இனம் சார்ந்த வாக்குகள் விழும் தமிழ்நாட்டை தவிர.
ம்.
அப்படி பார்த்தீங்கன்னா ஜாட் வாக்கு பிஜேபிக்கு வராதுன்னு நம்புனாங்க.
ம்.
அதையும் மீறி பிஜேபி வந்திருக்குன்னா இந்த வெற்றிக்கு காரணம் மோடி அமித்ஷா மட்டுமே.
ம்.
அவங்களாலதான் இப்போ ஹரியானா எப்பயுமே நீங்க பாத்தீங்கன்னா போன வாட்டி ஜெயிச்ச ராஜஸ்தான் எம்பில டம்மி சீஃப் மினிஸ்டர் தான் போட்டாங்க, ஆளுமையை போடல. மோடி சொல்லிட்டாரு, இனிமேல் ஆளுமை வேணாம் நமக்கு, போட்டா நமக்கு யூபி யோகி ஆதித்யநாத் அந்த மாதிரி நமக்கு பேக் ஃபயர் ஆயிடும், ஒரு டம்மியை பீஸ் 2 பேர் போடுங்கன்னு.
ம்.
நீங்க யார் பேர் கூட தெரியாது, எம்பி ராஜஸ்தான் சிஎம் பேர் கூட தெரியாது. அதே மாதிரி ஹரியானாவில் பண்ண போறாங்க. ஆனா அந்த ஹரியானால அந்த மாதிரி பண்ணீங்கன்னா பேக் ஃபயர் ஆச்சுன்னா நாளை கட்சி கெட்ட பேர் வந்து ரிப்பேர் பண்றது கஷ்டம்.
இதுல காங்கிரஸ் வந்து இப்போ சொன்ன மாதிரி முன்னாடி எக்ஸிட் போல்லையா இருக்கட்டும், இல்ல அங்க இருந்த நிலவரங்கள், வெளியான தகவல்கள், உளவுத்துறை தகவல்கள்லாம் அடிப்படையில் வச்சு பார்க்கும்போது காங்கிரஸ் தான் ஜெயிப்பாங்கன்னு சொல்லும் பொழுது, ஆனா இப்போ மாறி வருது அப்படின்ற போது காங்கிரசினுடைய வாக்குகள் யார் யாரால் பிரிக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் வருது. அப்போ அதுல நீங்க பார்க்கிற விஷயம் யார் யாரால இங்க பிரிக்கப்பட்டிருக்கிறது, காங்கிரசினுடைய வெற்றிக்கு தடையாக இருந்த மற்ற கட்சிகள் என்ன அப்படின்னு நீங்க பார்க்கிறீங்க?
ஹரியானா பார்த்தீங்கன்னா பிஜேபி காங்கிரஸ் தான்.
ம்.
மூன்றாவது அணி பெருசாக ஒன்றும் இல்லை, ஒரு 5% 6% வாக்கு தவிர அந்த INLD அதெல்லாம் ஒன்றும் பெரிய லெவலில் ஒன்றும் இல்லை. நம்ம ஊர் மாதிரி தான், ஒன்று டிஎம்கே இல்லை ஏடிஎம்கே, ரெண்டு தான். இது குத்து இல்லை அது குத்து. அதே மாதிரி தான் பல மாநிலங்கள் வட இந்தியாவில் பிஜேபி இல்லை காங்கிரஸ், காங்கிரஸ் இல்லை பிஜேபி, அப்படிதான். ஸோ ஹரியானால ஏன் காங்கிரஸ் வரும்னு எதிர்பார்த்தாங்கன்னா 10 வருஷம் ஆட்சி பண்ணியாச்சு பிஜேபி. ஆனால் 10 வருஷம் ஒரு கவர்மெண்ட் இருக்கிறதுக்கு அதுக்கு மேலே என்ன இஎம்எஸ் நம்பூதிரிபாத் கவர்மெண்ட்டா, சரி ஒரு காங்கிரஸ் கொடுத்து பார்க்கலாமேன்னு வந்தது.
ம்.
ஆனால் பிஜேபியோட காங்கிரஸ்ல உள்ளடி வேலை அதிகமாக நடந்திருக்கு. இன்ஃபேக்ட் காங்கிரஸ் தோத்ததுக்கு காரணமே காங்கிரஸ் தான்.
ம்.
உள்ளடி வேலை பயங்கரமா நடந்திருக்காங்க. இவரை கண்டா அவருக்கு பிடிக்கல, இவரை கண்டா அவருக்கு பிடிக்கல, தலைவர் கண்டா பிடிக்கல. காங்கிரஸ் வேட்பாளர் இன்னைக்கு காலையில் மத்தியானம் ஆஃப்டர்நூன் ஒரு பொலிட்டிக்கல் அனலிஸ்ட் டெல்லியோட பேசிட்டு இருந்தேன். அவர் கேட்ட என்ன நடக்குதுங்கன்னு, இந்த Congress lost in Haryana because of காங்கிரஸ்னர். அது என்ன சார் சொல்றீங்கன்னு.
ம்.
ஆமா, அவர் 10 பேர் சொன்னாரு, இவங்கெல்லாம் தோற்கடிக்கப்பட்டதுக்கு காரணமே அவங்க கட்சிக்காரன் தான்.
ம்.
அங்க அப்படி ஒரு உட்பூசல் கோது சோனியா காந்தியாலையும் ராகுல் காந்தியாலையும் தீர்க்க முடியாத ஒரு தலைவலி அது. பிஜேபியோட ஒர்ஸ்டா போச்சு காங்கிரஸ். அங்க
இப்ப காங்கிரசினுடைய தோல்விக்கு என்ன
காங்கிரஸ் தான் காரணம்.
காரணம்னு சொல்லி இப்போ அதற்குரிய மீட்டிங்லாம் போடுறதா இருக்கிறாங்க. அப்போ கட்சிக்குள்ளேயே ஒத்துழைக்காம இருந்ததுதான் காரணம் அப்படிங்கறத இப்போ.
நீ என்ன மீட்டிங் போட்டு மிக்சர் சாப்பிட்டு பேசினா கூட அங்க ஒரு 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 ஒற்றுமை இல்லைன்னா என்ன நடக்குங்கிறதுக்கு பாஜகவும் விதிவிலக்கு இல்லை, காங்கிரஸும் விதிவிலக்கு இல்லை, ரெண்டு கட்சியும் விதிவிலக்கு இல்லை.
ம்
ஏன்னா ஆளுமை மிக்க தலைவர்கள் இல்லை. பஞ்சாப்ல சிரோன்மணி அகாலிதள் தலைவர், மகாராஷ்டிராவில் சரத் பவார் ஒரு தலைவர், தமிழ்நாட்டில் கலைஞர், ஜெயலலிதா, எம்ஜிஆர், அந்த மாதிரி தலைவர்கள்லாம் யாருமே. கெஜ்ரிவால் இருக்கார், அவர் பெரிய லெவல் தலைவர் இல்லை அவர்.
ம்
வேற மம்தா பானர்ஜி வெஸ்ட் பெங்கால் அவங்க ராஜ்யம் பண்ணிட்டு இருக்காங்க, அவங்க ராஜ்யம் இருக்காங்க. பிஜு பட்நாயக் தோத்து போயிட்டார், அவரே தோத்து போயிட்டார். ஸோ ஆளுமை மிக்க தலைவர்கள் இந்தியாவில் குறைந்து வருகிறார்கள். யோகி ஆதித்யநாத் தவிர யாரும் பெரிய ஆள் கிடையாது, ஃபட்னாவிஸ் தவிர. ஸோ ஹரியானால காங்கிரஸ் தோத்ததுக்கு காரணம் பிஜேபியை விட பிஜேபி 40%னா 60% காங்கிரஸ் தோத்ததுக்கு காரணம் காங்கிரஸ் நான் சொல்றேன்.
ம் ஓகே. ஸோ நான் கொஞ்சம் ஜம்மு காஷ்மீர் பற்றி பேசலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இப்போது ஜம்மு காஷ்மீரை பொறுத்த வரைக்கும் இப்போது அங்கே வந்துட்டு பாஜக தனியாக தான் நின்றுருக்கிறாங்க. JKN party, INC party, PDP actually தனியாக, பட் சிபிஐ இவங்கெல்லாம் சேர்ந்து நின்றுருக்கிறாங்க காங்கிரஸ் கூட. இப்போ அதில் பார்க்கும்போது 52-29 அப்படின்ற அந்த ரேஷியோவில் இருக்குது. அதில் ஜம்மு காஷ்மீர் பீப்புள் டெமோக்ராட்டிக் பார்ட்டி அவங்க தனியாக 3 இந்த கவுண்டில் இருக்கிறாங்க. ஸோ இந்த கவுண்ட்ஸ் வந்து அச்சீவ் பண்ணப்பட்டது. ஒரு பக்கம் எக்ஸிட் போலில் சொன்ன மாதிரி அங்கே காங்கிரஸ் ஜெயிச்சிருக்கிறாங்க அப்படின்ற போது இதில் நம்ம என்னென்ன விஷயங்கள் எல்லாம் கவனிக்கணும்?
ஜம்மு காஷ்மீர்ல 29 வந்ததுக்கு பாஜக சந்தோஷப்படணும்.
ம்
எனக்கு கிடைச்ச தகவல் படி 10 கூட வராதுன்னு நான் கேள்விப்பட்டேன்.
ம் இல்லை, ஆனால் அவங்க ஜம்மு காஷ்மீர் மேலே ஒரு தனி கான்சென்ட்ரேட்ல இருந்தாங்க.
ஏன்னா நீங்க வாரி வாரி விட்டீங்க அமைதியை.
ம்
பாஜக ஓட செயல் திட்டங்கள் ஜம்மு காஷ்மீர்ல மிக மிக சிறப்பானது.
ம்
போர் நடந்த ஒரு பூமியை ஒரு அமைதி பூங்காவா மாத்தின பெருமை பாஜக உண்டு. ஏன்னா அங்கிருந்த மக்களே சொன்னாங்க, ஐயோ எங்களுக்கு சாப்பாடு இல்லை, எப்ப பார்த்தாலும் சண்டை, குண்டு வெடிப்பு, எங்களுக்கு இப்ப நிம்மதியா வாழணும், டூரிஸ்ட்லாம் வராங்க. ஏன்னா அந்த ஊர்ல தொழிற்சாலை கிடையாது, ஃபேக்டரி கிடையாது, ஐடி கிடையாது, பெரிய படிப்பு கிடையாது, கடை, வியாபாரம், டூரிசம், இதுதான் காஷ்மீரோட பொருளாதாரம்.
ம்
அதனாலதான் இத்தனை 60 வருஷமா 3 குடும்பம் மொட்டை அடிச்சு காஷ்மீர் மக்கள் நல்லா சாப்பிட்டு ஏமாத்திட்டு போயிட்டு இருந்தது. அதை மோடி உடைச்சார். மோடி என்ன பண்ணார்? காஷ்மீர் இந்தியாவோட இணைச்சார், அபிஷியலா இணைச்சார். இதுக்கு முன்னாடி இருந்தது, அது உணர்வு பூர்வமாக இணைச்சார். இணைச்சி காஷ்மீர் மக்களுக்கு பாதுகாப்பு தேடி கொடுத்தார், அமைதி நிலைநாட்டி கொடுத்தார், டூரிசம்லாம் நல்லா டெவலப் பண்ணி கொடுத்தார்.
ம்
படிப்பு அப்படி இலவசம், கல்லூரி இலவசம், புத்தகம் இலவசம், யார் வேணா படிங்க அப்படின்னு இளைஞர் நல்வழிப்படுத்தினார். இதுக்கு பிரதிபலனா காஷ்மீரத்து மக்கள் கொடுத்தது பாஜகவுக்கு மரணாடி. ஏன்னா காஷ்மீர்ல பாஜக இன்னும் கால் ஊன்றவில்லை என்று காட்டுறது. சரி, ஏன் அது அடுத்த கேள்விக்கு வருவோம். காஷ்மீர் இஸ்லாமியர்கள் பாஜகவை நம்ப தயாரா இல்லை, ஃபர்ஸ்ட் பாயிண்ட். ஏன்னா காஷ்மீர் is Islamic state. மற்ற ஊர்லயாவது இப்போ கேரளாலையாவது 50% அந்த மாதிரி ஈக்குவலாக இருக்கும். காஷ்மீர்ல வந்து கிட்ட ஜம்மு விட்டுருங்க, காஷ்மீர்ல 90% 95% இஸ்லாமியர்கள் தான், ஜம்முல இந்துக்கள் இருக்காங்க. இப்போ என்ன ஆகி போச்சுன்னா, இது இந்த தேர்தலில் அதிகமாக பேசப்பட்டது காஷ்மீர், ஜம்மு காஷ்மீர் தேர்தலில் பொருளாதாரமோ பணப்புழக்கமோ விவசாயமோ இல்லை, 370 மட்டுமே பேசப்பட்டது. 370 எடுத்தது தப்பா ரைட்டா? தப்புன்னா இவருக்கு ஓட்டு போடு, ரைட்னா இவருக்கு ஓட்டு போடு. ஸோ இந்த மேண்டேட் ஜனங்க முத்தியில்
ஆர்டிகிள் 370 நிற்கிறது அப்படின்றது பாஜகவினுடைய ஒரு முக்கியமான ஒரு நடவடிக்கையாக, அவங்களோட கிட்டத்தட்ட கொள்கை சார்ந்த ஒரு நடவடிக்கையாக அது பார்க்கப்பட்ட அப்படின்ற அந்த ஒரு நடவடிக்கையில ஜம்மு காஷ்மீர் மக்கள் எப்படி பார்த்தாங்க அப்படிங்கிறது இப்போ தெரிய வந்திருக்கு.
தெரிய வந்திருக்கு.
அப்படின்றதுதான் இருக்கும்.
இந்த தேர்தல் பாரதிய ஜனதா கட்சியோட நிலைப்பாட்டை ஆதரிக்கிறதா ஆதரிக்கலையாங்கிறதுக்கான விட கிடைச்சி போச்சு உங்களுக்கு. இந்த ஆன்சர் தெரிஞ்சு போச்சு. என்னதான் நீங்க அந்த ஊர் ஜனங்களை பற்றி சொன்னா கூட அவங்க தெளிவா வாக்கு போட்டிருக்காங்க. எனக்கு 370 எடுத்தது இப்படி, எங்களுக்கு நாங்க வந்து ஸ்பெஷல் ஸ்டேட்டஸ் தான் வேணும் அப்படின்னு இன்டர்நெட் இன் பண்ணிட்டாங்க. அது வந்து மாத்தமே இல்லை. ஸ்பெஷல் ஸ்டேட்டஸ் எடுத்தது தப்பு, நாங்க தனி நாடு மாதிரி இருக்க போறோம் அப்படின்னு. இது என்னன்னா இப்ப என்ன அடுத்தது என்ன வரும்னா, பாஜக அங்க எதிர்கட்சியா இருக்கு. சரி, ஒரு விஷயம், அந்த ஊரோட கவர்னர் 5 எம்எல்ஏ நியமிக்கலாம். ஏன்னா இந்த யூனியன் டெரிட்டரி மட்டும் கவர்னருக்கு கொஞ்சம் பவர் உண்டு. பாண்டிச்சேரியில் எப்படி 5 நியமிக்கிற மாதிரி. சரி, இப்போ நீ கேட்கலாம், ஏங்க நாளைக்கு ஒமர் அப்துல்லா சீஃப் மினிஸ்டரா வந்தார்னா அவருக்கு முழு சுதந்திரம் இருக்குமான்னு. யூனியன் டெரிட்டரியில் முழு சுதந்திரம் கிடையாது. ரங்கசாமிக்கு என்ன கதையோ அதே கதை தான் ஒமர் அப்துல்லாக்கும். ரங்கசாமி எப்படி இங்க வந்து ஒரு கவர்னருக்கு கட்டுப்படுறாரோ அந்த மாதிரி அங்க ஒரு கவர்னருக்கு கட்டுப்படணும். ஸோ இந்த புது யூனியன் டெரிட்டரி சட்ட பிரகாரம் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல்வர் முழு சுதந்திரத்தோட செயல்பட முடியாது என்பதுதான் ஒரு விதிவிலக்கு. அது பிஜேபியா இருந்ததுன்னா பிஜேபியோட ஒத்து போயிடும். இப்போ பிஜேபி முதலமைச்சர் வர வச்சுங்க, அவர் சுதந்திரமே இல்லாட்டி கூட மத்திய அரசாங்கம் எல்லாம் வாரி வழங்கும். ஏன்னா அவங்க கட்சிக்காரன்.
இப்போ காங்கிரஸ் வந்ததுன்னா கிரண் பேடி மாதிரி ஒருத்தர் தூக்கி நீங்க காஷ்மீர்ல போட்டீங்கன்னா கதை காலி. ஒமர் அப்துல்லா கை கட்டப்பட்டிருக்கோம், ஒரு வேலை நடக்காது. சரி, அடுத்தது தீவிரவாதத்தை மக்கள் ஆதரிக்கிறார்களா? அது ரொம்ப டூ ஃபார், அந்த மாதிரி சொல்ல முடியாது. ஆனால் தீவிரவாதம் தலை தூக்குவதற்கான அறிகுறிகள் தென்படும். ஏன்னா பாஜக வந்து டெரரிஸ்ட் மூவ்மெண்ட் அடியோடு அழிக்கும். இவங்க ஒமர் அப்துல்லா, ஃபரூக் அப்துல்லா, முஃப்தி முகமது சயீத் எல்லாம் நீங்க வந்து தேச பக்தர்களா தயவு செய்து எடுத்துக்காதீங்க. அவங்க தேச பக்தர்கள் இல்லை, பாகிஸ்தானோட உறவாடுறவங்க. மக்கள் ஏன் ஓட்டு போட்டாங்க நம்ம கேட்க முடியாது, மக்கள் ஓட்டு போட்டாங்க. இப்ப என்ன நடக்கும்னு பார்க்கணும். இப்ப மத்திய அரசாங்கம் விழித்துக் கொள்ளணும். விழிச்சுன்னு ஒமர் அப்துல்லா சிஎம் ஆகிறத பத்தி யாரும் ஸ்டாப் பண்ண முடியாது. ஜனநாயக நாடு, யார் வேணா சீஃப் மினிஸ்டரா வரலாம். ஆனா ஒமர் அப்துல்லா திருப்பி 370 கொண்டு வர முடியுமா? முடியாது. மத்திய அரசாங்கம் தான் பண்ணும். இவர் போராடலாம். நீட்டு மாதிரி இங்க தமிழ்நாட்டில் நீட்டு கையெழுத்து வாங்குறோம், கால் எழுத்து வாங்குறோம், அதை பண்றோம், ஒரு முதல் கையெழுத்து எல்லாம் பேசலாம். ஒன்றும் நடக்க போறது இல்லை. ஜம்மு காஷ்மீர்ல போட்டது போட்டது தான், எடுத்தது எடுத்தது தான், ஒன்றும் வேலைக்கு ஆகாது. சும்மா கத்தினே நடக்க வேண்டியதான். அப்படி பார்த்தீங்கன்னா டம்மி பீஸா உட்காந்துருப்பார் ஒமர் அப்துல்லா. முதலமைச்சர் சேர்ல உட்காரலாம், ஒரு 4 ஆர்டர் போடலாம். இந்துக்களுக்கு எதிராக கண்டிப்பாக அங்கே பிரளயம் அடிக்கும். ஏன்னா அங்கே ஒமர் அப்துல்லா வந்தாங்கன்னா இந்துக்களுக்கு கஷ்டம். அதனால தான் மோடி ஜம்முவை தனியாக பிரித்து விட்டார் லடாக்கெல்லாம். அவருக்கு தெரியும் இது ஏதாவது வரும்னு பிளாப்ல தெரியும். ஸோ இது ஒமர் அப்துல்லாவோட நடவடிக்கைகள் எப்படி இருக்கும் என்பதை பார்க்க வேணும். அதே நேரத்தில் பாகிஸ்தான் சந்தோஷப்படுறதா இருந்தால் சந்தோஷப்படுறது.
இல்ல, உமர் அப்துல்லா வந்து இப்போ இஸ்லாமியர்கள் மட்டுமே ஒன்று சேர்ந்து இப்போ தேர்ந்தெடுத்து இருப்பார்களா அப்படின்னு கேட்டா அதுல இந்துக்களினுடைய வாக்குகளும் இருக்குதானே செய்யும்.
இந்துக்கள் எப்படி வாக்களித்தார்கள் என்று நமக்கு தெரியல.
இஸ்லாமியர்கள் அப்படின்னு. ம்.
எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்துக்கள் பாஜகவுக்கும் இஸ்லாமியர்கள் வந்து காங்கிரஸ், ஜம்மு காஷ்மீர், பிடிபி இவங்களுக்கெல்லாம் போட்டதாக தான் நமக்கு வந்த தகவல்கள். இன்னும் முழுமையான தகவல்கள் வரல.
ம்.
ஸோ அந்த போலரைசேஷன் ஆஃப் ஓட்ஸ் வந்து அங்கே அதிகமாயிடுது.
ம்.
எப்படி இந்துக்கள்லாம் பிஜேபிக்கு போடுவாங்களோ அந்த மாதிரி அங்கே இருக்கிற இந்துக்கள்லாம் பிஜேபிக்கும்,
ம்.
மற்ற மதத்தினர் பிஜேபிக்கும், இஸ்லாமியர்கள் வந்து காங்கிரஸுக்கும் பிடிபிக்கும் நேஷனல் கான்ஃபரன்ஸுக்கும் போட்டிருக்காங்க.
ம்.
இப்போ அங்கே ஒரு அட்வான்டேஜ் என்னன்னா, 3 கட்சி ஒன்றா சேர்ந்து கூட்டணி அமைக்குது.
ம்.
ஒமர் அப்துல்லா அது முதல்ல ஒத்துக்கினாங்க, இது புதுசு இல்லை.
ம்.
முந்தானத்தையே ஸ்டேட்மெண்ட் விட்டாங்க, நாங்கள் இப்போ வந்து முஃப்தி முகமது பொண்ணோட சேர்றோம், ஒமர் அப்துல்லாவோட சேர்றோம், காங்கிரஸோட சேர்றோம், எல்லாம் ஒன்றா இருக்கோன்ற மாதிரி வந்தாச்சு. இது ஒரே குட்டியில் ஊறிய மட்டைகள், ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் மத்திய அரசாங்கம் கவனமாக கையாளக்கூடிய மாநிலமாக இனிமேல் இருக்க போவது ஜம்மு காஷ்மீர். ஏன்னா அது வந்து பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட விஷயம்.
ம்.
ஆந்திராவில் காங்கிரஸ் வருதோ, தெலுங்கானாவில் காங்கிரஸ் வருதோ, மகாராஷ்டிராவில் காங்கிரஸ் வருதோ பெரிய விஷயமா கருத முடியாது. அது ஒரு ஜனநாயக முறைப்படி வந்தது, ஆல்ட்டு போட்டோம். ஆனால் ஜம்மு காஷ்மீரில் வந்து நேஷனல் காங்கிரஸோ பிடிபியோ இதெல்லாம் காங்கிரஸ் வந்ததுன்னா கொஞ்சம் அச்சப்படுற விஷயம்னு நான் கருதுறேன்.
ஸோ அதனால வந்து இப்போ பிடி இருக்கும், இப்போ மத்திய அரசினுடைய பிடி இன்னும் இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம் இப்போ ஜம்மு காஷ்மீருக்கு.
கண்டிப்பா மத்திய அரசாங்கம் வந்து அதோட பிடியை இறுக்கி அங்கே எந்த தவறும் நடக்காம தீவிரவாதம் தலை தூக்காம மேபி ஆளுநர் மாற்றப்படலாம், புது ஆளுநர் வரலாம், இந்த ஆளுநருக்கு பவர் கொடுக்கலாம். ஒன்று கவனிங்க, யூனியன் டெரிட்டரியில் ஆளுநருக்கு தான் பவர் அதிகம். முதலே சொன்ன ரங்கசாமி சீஃப் மினிஸ்டர் இருந்தால் கூட கவர்னர் தமிழிசை தான் பவர்ஃபுல்லாக இருந்தாங்க. எல்லா பில்லும் அவன் தான் கையெழுத்து போடணும், எல்லா அப்ரூவல் வரணும், ஃபண்டிங் எல்லாமே கவர்னர் தான். Lieutenant governor, governor lieutenant governor. அந்த லெப்டினன்ட் கவர்னர் என்ன செய்ய போறார்? மோதல் போக்கை கடைபிடிப்பாரா, இல்லை ஒத்துழைச்சு போவாரா, இல்லை மத்திய அரசாங்கோட திட்டங்களை? ஆனால் அந்த 370 எடுத்த பிறகு பாரதிய ஜனதா கட்சி வாரி அரைச்சது காஷ்மீர், ஜம்மு காஷ்மீர்ல பணத்தை வாரி அரைச்சது. சரி, அடுத்த கேள்வி கேட்கலாம், ஏன் இந்த 5 எம்எல்ஏ கவர்னர் நியமிப்பார், யார் நியமிப்பார்? பிஜேபி தான் நியமிப்பார். அப்போ என்ன, 29 + 5 34 ஆயிடும். 34னா கூட ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. எப்போ நடக்கும்னா இந்த நேஷனல் காங்கிரஸும் காங்கிரஸும் பிடிபியும் நாளைக்கு சண்டை போட்டு விலகித்துன்னா அப்போ பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியை பிடிக்கிறதுக்கு அந்த 5 எம்எல்ஏ உதவும். அந்த 5 எம்எல்ஏ 2 பேர் வந்து காஷ்மீர் பண்ணிட்டு, 2 பேர் வந்து ஒருத்தர் வந்து பாகிஸ்தான்ல இது வந்து இருக்கக்கூடிய ஒரு ஜம்மு காஷ்மீர் ஆக்கிரமிப்பு பதிவு சேர்ந்தவராம். அது எப்படிங்க ஆக்கிரமிப்பு பதிவு சேர்ந்தது எப்படிங்க இந்தியாவில் கொண்டு வந்து உட்கார முடியும்? இதுதான் வேடிக்கையா இருக்குன்னு தெரியல. இந்தியாவில் இருக்கிறவங்களும் எம்எல்ஏ ஆகணும் தப்பு கிடையாது. காஷ்மீர் பிடித்துள்ள இந்தியா பகுதியிலிருந்து ஒருவருக்கு எம்எல்ஏ பதவி கொடுக்கப்படும்னா அப்ப பாகிஸ்தான் பாஸ்போர்ட் ஹோல்டருக்கா கொடுக்க போறீங்க? இது என்ன வேடிக்கையான, இது என்ன லக்குனான்னு தெரியல. அந்த 5 எம்எல்ஏ கண்டிப்பா பிஜேபி தான் வரப்போகுது. அது வந்தா கூட ஒன்றும் பிஜேபிக்கு பெரிய எஃபெக்ட் இருக்கும்னு எனக்கு தோணல.
ஓகே. ஸோ இப்போ இந்த தேர்தல்கள்லாம் இப்போ இந்த மாதிரி நடந்து முடிஞ்சிருக்கு, முடிவுகள் இப்போ முழு முடிவுகள் வெளியாகிட்டு இருக்கு அப்படின்ற போது இதனுடைய இந்த தேர்தல் முடிவுகள் அப்படிங்கிறது வந்து அடுத்து இந்த இரண்டு வாக்குல நடக்க இருக்கிற மகாராஷ்டிரா மற்றும் ஜார்க்கண்ட் சட்டமன்ற தேர்தல்கள்ல எந்த மாதிரி எதிரொலிக்க வாய்ப்பு இருக்கிறது அப்படின்றதுல ஒரு பார்வை.
சரி, நம்ம ஊர்ல பாராளுமன்ற தேர்தலே சட்டமன்ற தேர்தலுக்கு எதிரொலிக்காது.
நான் பார்த்துருக்கேன், பாராளுமன்றத்துக்கு காங்கிரஸும் காங்கிரஸ் கூட்டணியில் இருக்கிற கட்சிக்கு போடாம எதிர்கட்சியிலிருந்து அதிமுக போட்ட காலம் உண்டு. அதே மாதிரி காங்கிரஸ் அதிமுக கூட்டணி இருந்தா காங்கிரஸுக்கு பாராளுமன்றத்துக்கு போட்டு டிஎம்கே போட்டு வரலாறு உண்டு.
இல்ல, பாராளுமன்றம் சட்டமன்றம் வேற வேறையா தான் இருக்கும்.
ஆமா, இல்ல நான் என்ன சொல்றேன்,
பட் ஒரு சட்டமன்ற தேர்தல்கள்ல தேசிய கட்சிக்கு கிடைக்கிற ஆதரவுகள் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட இணக்கமா இருக்கும்னு எதிர்பார்ப்போம்.
மாநிலத்துக்கு மாநிலம் வேறுபடும். இப்போ டெல்லியில வந்து ஆம் ஆத்மி அடியோட ஒழிச்சாச்சுன்னாங்க, ஒன்றும் பண்ண முடியல. சரி, இப்ப அடுத்த மகாராஷ்டிரா தேர்தலில் பிஜேபிக்கு நல்ல நியூஸ் கிடைக்குமா? வாய்ப்பில்லை. ஏன்னா இப்ப இருக்கிற கள நிலவரம் பிரகாரம் உத்தவ் தாக்கரே பவர்ஃபுல்லா இருக்கார். அவங்க மகாராஷ்டிரா மக்களுக்கு என்னைக்குமே ஒரு ஐடியாலஜிக்கல் அஃபினிட்டி டுவர்ட்ஸ் பால் தாக்கரே உண்டு. பால் தாக்கரே ஒரு ஆளுமை மிக்க தலைவர். அந்த பால் தாக்கரே பையனுக்கு நீங்க துரோகம் பண்ணிட்டீங்கன்னா பிஜேபி மேல கோவம், மோடி மேல கோவம் கிடையாது. அந்த கட்சியை உடைச்சு அவனை ரோடு நிக்க வச்சிட்டீங்களாப்பா, சிம்பத்தி, பச்சாதாபம். ராஜ் தாக்கரே கூட தான் அவன் அக்கா பையன், அவர் பிஜேபி அவரை ஓரம் கட்டாங்க, நீங்க எப்போ பிஜேபி போய் சேர்ந்துக்கோ, எனக்கு கவலை இல்லை. ஆனா ஷிண்டேவை துரோகியா நினைக்கிறாங்க. அஜித் பவரும் போச்சு. ஃபட்னாவிஸ் ஓரளவுக்கு நல்ல பேர், தப்பிச்சிட்டார், தலை தப்பிச்சுக்கிச்சு. இருந்தாலும் அவர் ஆளுமை மிக்க தலைவர் இல்லை. மகாராஷ்டிரால பிஜேபி கரை சேர்றது ரொம்ப கஷ்டம், ரொம்ப கஷ்டம். அது வந்து அது அவங்க பிஜேபிக்கும் தெரியும். ஆனா காங்கிரஸ் மெஜாரிட்டியா வருமா? அங்கேயும் அந்த அளவுக்கு ஸ்ட்ரென்த் இல்லை. முரளி தேரான்னு ஒரு தலைவர் இருந்தார், அவர் போயிட்டார். சஞ்சய் நிருப்பம்னு ஒரு ஆளுமை இருந்தார், அவர் ஓரம் கட்டப்பட்டார். மிலிந்த் தியோரா அவரும் காலி. மகாராஷ்டிரா காங்கிரஸ் ஆளே இல்லை, போ ஆள் சொல்லிக்கிற மாதிரி ஆள் இல்லை. பிஜேபியிலேயே பட்னாவிஸ் இருக்காரு, நிதின் கட்கரி இருக்காங்க, எல்லாம் இருக்காங்க. So BJP plus Sharad Pawar combination எப்படி முதல்ல, sorry, BJP plus Congress combination, BJP plus Congress combination கூட உதிரி கட்சியெல்லாம் சேர்ந்து வந்து ஒரு ப்ரொஜெக்ட் பண்ணி உத்தவ உட்கார வைக்கணும். இது இவங்க போடுற கணக்கு. ஆனா உத்தவ காங்கிரஸ் ஒத்துக்குமான்னு தெரியலையே. அத உத்தவ சொல்றான், கூட்டணி தலைவர் நான் தான் சீஃப் மினிஸ்டர்னு. காங்கிரஸ் சொல்லு அதெல்லாம் கிடையாது, நான் தான் சீஃப் மினிஸ்டர். அங்க உள்ளுக்குள்ள அடிக்கிற சண்டையை பார்த்தீங்கன்னா பிஜேபி தேவையில்லைன்ற மாதிரி ஆயிடும். ஸோ அங்கேயும் குழப்பம் இருக்குது. ஆனா உத்தவ முதலமைச்சர் கேண்டிடேட்டா போட்டாங்கன்னா கண்டிப்பா உத்தவ ஜெயிச்சு சீஃப் மினிஸ்டர் ஆயிடுவார்.
ஸோ அந்த விஷயங்கள் நடக்குதுன்னு பார்க்கலாம் சார். ஜார்க்கண்டை பொறுத்த வரைக்கும் நிலைமை எப்படி இருக்கு? மகாராஷ்டிரால இது ஜார்க்கண்ட் எட்ஜ் இருக்கும்.
ஜார்க்கண்ட்ல பிஜேபி கொஞ்சம் எட்ஜ் இருக்கும், எட்ஜ் இருக்கும். அது வந்து அப்சல்யூட்டா ஒரு ஸ்வீப் பண்ணி வராட்டி கூட ஒரு தப்பிச்சோம் போச்சோன்ற வரக்கூடிய, ஏன்னா இதெல்லாம் பிஜேபி ஆளுமை மிக்க ஸ்டேட்ஸ். யூபியில் என்னதான் பாராளுமன்ற தேர்தலில் தோத்தா கூட சட்டசபை தேர்தலில் ஜெயிக்கும். யோகின்ற ஒரு மேஜிக். ஏங்க யாரா எதிர்பார்த்திருப்பீங்களா பிஜு பட்நாயக் தோக்கடி போவார்னு?
ம்.
அந்த மாதிரி மாநிலங்களுக்கு மாநிலம் வித்தியாசப்படுறதுங்கிறது ஒன்று. இப்போ சவுத்தில் தான் வந்து உங்களுக்கு வேற ஃபேக்டர் வரும். நார்த்தில் வந்து மதம், ஜாதி அந்த அடிப்படையில் இப்போ இலவசங்கள் இப்போதான் பாப்புலர் ஆகிட்டு வருது. சவுத் இந்தியாவில் இலவசத்தை வச்சு தான் ஓட்டு. பெங்களூர் கர்நாடகா தேர்தலில் உனக்கு சமையல் பண்ணி சாப்பாடை ஊட்டி விடுற வாயிலன்னு சொல்ற கட்சி தான் ஓட்டு போடுறாங்க. தமிழ்நாட்டில் இலவசம் இல்லாமல் எந்த வேலைக்கு ஆகுது. நார்த்தில் அந்த கல்ச்சர் இல்லாமல் இருந்து இப்போ வர ஆரம்பிச்சிருது. ஸோ இலவசங்கள் எந்த அளவுக்கு எந்த கட்சி கொடுக்கறதுங்கிறத பார்த்து தான் இனிமே அங்கேயும் தேர்தல் முடிவுகள் எதிரொலிக்கும்.
ம். ஓகே. ஸோ இந்த தேர்தல் களத்தில் என்னென்ன நடக்குது அப்படிங்கிறது ஒவ்வொரு காலகட்டத்துக்கும் மாறிக்கிட்டு இருக்கும், அப்டேட் ஆகிட்டு இருக்கும் அப்படிங்கிறது இப்போ நீங்கள் இறுதியாக சொல்வதன் மூலமாக தெரிய வருகிறது சார். இப்போ இந்த ஹரியானா மற்றும் ஜம்மு காஷ்மீர் தேர்தல் முடிவுகள் குறித்த உங்களுடைய பார்வைகளையும், இது அடுத்தடுத்த கட்டமாக எப்படியெல்லாம் இருக்க போகிறது, எதிரொலிக்க போகிறது அடுத்த தேர்தல்கள் அப்படிங்கிறது குறித்தும் பல்வேறு கருத்துக்களையும் தகவல்களையும் எங்களோடும் எங்கள் மூலமாக மக்களோடும் பகிர்ந்துக்கிட்டீங்க. அதுக்கு ரொம்ப நன்றிங்க சார்.
நன்றி.